ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் போட்டிருக்கிறது மைசூர் போண்டாங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். திடீர்னு யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா அப்போ அவசரத்துக்கு என்ன செய்யலாம், ஸ்பெஷலாக ஏதாவது ஒன்று செஞ்சு வைக்கணும்னு நினைப்போம்.
ம் ம் ஆஃப் பண்ணிக்கோங்க.
அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் டக்குன்னு இதை செலக்ட் பண்ணி இதை செஞ்சிடலாங்க. இதுக்கு மைதா மாவு ஒரு கப்பு, நீங்கள் எந்த அளவு மெஷரிங் கப் எடுக்கிறீங்களோ அந்த அளவு எடுத்துக்கோங்க எல்லாமே. மைதா மாவு ஒரு கப்புனா கால்லேருந்து அரை கப்பு வரைக்கும் அரிசி மாவுங்க. கொஞ்சம் பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடா, கொஞ்சம் வந்து இந்த பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணுங்க. தயிர் வந்து ஒரு கால் கப் போட்டுக்கணும். தண்ணி தேவையான அளவு, உப்பு வந்து நான் இப்போ அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேங்க. நான் நூறு கிராம் மைதா எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஜீரகம் போட்டுக்கணும். ஜீரகம்ங்கிறது கண்டிப்பாக போடணும், அப்போ தான் அந்த சூப் நல்லா ஒரு டேஸ்ட்டு உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதில் எக்ஸ்ட்ராவாக நான் சேர்த்துருக்கிறது வந்து பல்லு பல்லாக கட் பண்ணி போட்ட தேங்காய். அது உங்களுக்கு டைம் இல்லை அதுக்கெல்லாம் நமக்கு அப்படின்னு சொன்னாக்கா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க வேண்டாட்டி. இல்லை எங்களுக்கு டைம் இருக்குன்னு அதையும் போட்டுக்கிறேன்னா நீங்கள் கட் பண்ணி பல்லு பல்லாக சின்ன சின்னதாக நல்லா கட் பண்ணி போட்டுக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த போண்டா. இது வந்து ஒருவேளை உங்களுக்கு தண்ணி நீங்கள் க மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக போயிடுச்சுன்னா கொஞ்சம் கல் மாதிரி வந்துடும் உங்களுக்கு. அது மாதிரி இல்லாமல் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ இந்த அளவு நம்ம எடுத்துருக்கோம் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு அரை கப்பு வரைக்கும் தண்ணி நீங்கள் சேர்க்குற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு கப்பு மைதா எடுக்கிறோம்ல அந்த மாதிரி கணக்கில் நான் சொல்கிறேன். அதே டம்ளர் அளவுக்கு அரை கப்பு வரைக்கும் நம்ம வந்து தண்ணி சேர்க்குற மாதிரி வருங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணியும் ஊற்றி ஃபஸ்ட்டு இட்லி மாவு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி இதை ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. டைம் இருந்தால் ஊற வச்சா போதும் இருபது நிமிஷம்லாம். இல்லை டைமே இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் சட்டுன்னு செய்யணும் அப்படின்னாக்கா பத்து நிமிஷத்தில் கூட செஞ்சிடலாங்க. அந்த தயிரும் பேக்கிங் சோடாவும் நம்ம போடுறதுனால நல்ல ஒரு மாதிரி சாஃப்ட்னஸும் கிறிஸ்பினஸும் நல்லா இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நம்ம ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று செய்யணும், இப்போ கெஸ்ட் வந்திருக்காங்க திடீருங்கும் போது நம்ம இதை செலக்ட் பண்ணி நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். ஒரு எக்ஸ்ட்ரா ஐட்டம் வச்ச மாதிரியும் உங்களுக்கு இருக்கும். இது நம்ம எப்பவும் போல் வடை எப்படி செய்வோம், உளுந்து வடை, அந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஒரு கிணத்துல வச்சுக்கோங்க. அதில் கை நனைச்சிட்டு நனைச்சிட்டு நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா கையினாலேயே எடுத்து கிள்ளி போட்டுடலாங்க. இல்லை எனக்கு பயமாக இருக்குது எண்ணெயில் டைரெக்டாக போடுறதுக்கு அப்படின்னு பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஒரு நல்ல குழிக்கரண்டி எடுத்து அதனாலவும் நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். இது ரொம்பவும் ஹையும் இல்லாமல் ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வைக்காமல் ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இதை ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதாங்க. எண்ணெய் இன்னும் கொஞ்சம் கூட வச்சோம் அப்படின்னாக்கா இது தானாகவே திரும்பிக்கும் இந்த பால்ஸ் எல்லாம். இப்போ நான் கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக தான் வச்சுருக்கேன், அதனால தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு வந்து அப்படியே திரும்பலை. ஆனால் ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம் நம்ம. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இன்றைக்கி நான் செஞ்சு வச்சுருக்கிறது வந்து உங்களுக்கு தேங்காய் சட்னியோட பரிமாறியிருக்கேன். இது நம்ம எந்த டயத்துக்கு வேணாலும் நம்ம செஞ்சு வைக்கலாம். Bye friends.